நீடாழி உலகத்து மறைநாளோடு ஐந்து நிலரிற்கவே வாடாத தவவாய்மை முனிராஜன் மாபாரதம் சொன்ன நான் ஏடாக மாமேரு வெற்பாக பாங்கோர் எழுத்தான் இதன் கோடாக எழுதும் பிராணி பணிந்தன்பு கூர்வாமரோ. மகாபாரத காலத்தில் சூதாட்டத்தின் போது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் நடைபெறுகின்ற போது அப்போது உற்ற துணையாக சகுனி கௌரவர்களுக்கு சாதகமாக பகடை வீசி வெற்றி பெறச் செய்கிறார். அதற்கு அப்போது தோற்ற பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தை மேற்கொள்கிறார்கள். வனவாசத்தை மேற்கொண்ட போது அப்போது ஒரு நாள் அந்த தருமன் மரத்தடியின் கீழ் அமர்ந்து கொண்டு மனம் நொந்து போகிறான். என்னால் தானே நாடு நகரமெல்லாம் போனது, என்னுடைய அரண்மனையும் இந்த நாடும் துரியோதனுக்கு உடன்பட்டது, அவன் நான் கொடி இருக்கின்ற இடத்தில் அவன் கொடி பறக்கிறது என்று கண்ணீர் மட்டு மல்கி அப்போது இருக்கின்ற போது அங்கே கிருஷ்ண பகவான் விஜயம் செய்கிறார். தருமா, என்ன இப்பொழுது இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறாய், என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்கின்ற போது திடீரென்ற இந்த தருமன் கிருஷ்ண பகவானத்தை பிடித்து கொண்டு கைகளில் கை இறுகி பற்றி அழுகிறார். கிருஷ்ணா, என்னை நம்பி வந்த திரௌபதி இப்படி சிரமப்படவும், என் அன்னை வயதான காலத்தில் அலையவும், என் தம்பிமார்கள் நாடோடி காட்டுவாசியாக தெரியும், நானே காரணமாகி விட்டேனே என்று கண்கலங்கி அழுகிறான். என் தாயும் என் மனைவியும் தம்பியும் நல்லவர்கள், என்னிடம் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. அவ்வகையில் நான் பாக்கியசாலி. ஆனால் இவர்கள் அனைவருக்கும் என்னால் தானே அனைத்து துன்பங்களும் வந்தது. துரியோதனன் அழைத்தும் நான் சூதாடிருக்க கூடாது. அதுவும் அவன் சகுனி துணையோடு ஆடும்போது நான் உன்னை அல்லவா அழைத்திருக்க வேண்டும். நான் உன்னை அழைக்காமல் உனக்கு தெரியாமல் தெரியக்கூடாது என்பதற்காக நான் சூதாடினேன். என் செய்வேனே என்றான். அந்த நொடிப்பொழுது செய்த சிறிய தவறு, அந்த நொடிப்பொழுது செய்த சிறிய தவறு பெரும் துன்பத்தை கொடுத்து விட்டதே கிருஷ்ணா என்று கண் கலங்குகிறான். கிருஷ்ண பகவான் சொல்லுகின்றார், தருமா, நீ அழைத்தும் அழைக்காமலும் நான் வந்தேன், உனக்கு தெரியாது. சகுனி சூதாடுகின்ற போது பகடைக்காயில் அந்த காயில் நான் இருந்தேன், அவனுக்கு சாதகமாக நான் விழுந்தேன். பகடைக்காயில் சூதாடுகின்ற போது சகுனிக்கு சாதகமாக இருந்தேன். இந்த உலக வாழ்க்கையில் அவன் எனக்கு ஒரு கருவி. உலக வாழ்க்கையில் நீ ஒரு நடிகன், நீ ஒரு கதாபாத்திரம். ஒவ்வொருவரும் இந்த மகாபாரத யுத்தத்தில் கதாபாத்திரம். இதை இயக்குபவன் நான் என்பதும் என்ன கிருஷ்ணா சொல்லுகின்றாய்? ஆமாம் துரியோதனா, சில காலம் அதர்மம் ஜெயிப்பதாக இருக்கும், ஆனால் தர்மம் எப்போதும் வெல்லும். தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவ்வும், கடைசியில் தர்மமே வெல்லும். அதை மறந்து விட்டாயா? ஒருவேளை நீ ஜெயித்திருந்தால் என்ன நிலையாயிருக்கும் என்று யோசித்துப்பார். அப்போது தர்மராஜன் சுதாரித்துக் கொண்டான். பகவானே, நான் ஜெயித்திருந்தால், அதர்மத்தின் போது நான் சூதாடி பகடையாடி ஜெயிச்சிருந்தால் என் தம்பிமார்கள் கொடுத்திருப்பேன், அதில் களிப்புற்றிருப்பார்கள், நான் வரலாற்றை பிழை செய்திருப்பேனே. இப்போது தோற்றது பற்றி எனக்கு கவலை இல்லை. என்றும் தர்மத்தை நிலைநாட்டவே நான் தோற்றேனே தவிர, ஆனால் அதர்மத்தின் பக்கம் நான் ஜெயித்து என் தம்பியருக்கு நாடு கொடுத்திருந்தால் இந்த வரலாற்று மிகப்பெரிய பிழை ஏற்பட்டிருக்கும். அதை தடுத்து நிறுத்த தாங்கள்தான் எனக்கு அருள் புரிந்தீர்கள். இந்நாடகத்தில் முக்கிய கதாபாத்திரமாகவே நீங்கள் விளங்குகிறீர்கள். எனக்கு நல்லறிவு விட்டீர்கள். நான் ஒரு நாளும் ஒரு பொழுதும் தர்மத்தை விட்டு விலக மாட்டேன், அதர்மத்தின் வழி செல்ல மாட்டேன். எனக்கு நீங்கள் துணை புரிய வேண்டும். இந்த குருட்சேத்திர யுத்தத்தில் நடந்திருக்கும். அதற்கு கிருஷ்ணர் சொல்லுகின்றார், ஏ தர்மா, இப்போதே யுத்தம் வந்திருக்கும். ஒரு நொடி பொழுதில் யுத்தத்தை நான் தள்ளி போட்டிருக்கிறேன். பகை வந்து விட்டது, அதர்மம் வந்து விட்டது. ஆனால் யுத்தத்தை இன்று அவர்கள் இறக்காமல் இருக்கலாம். சில காலம் கொடுத்திருக்கிறாய், கால அவகாசம். அந்த கால அவகாசத்தை அவர்கள் புரிந்து கொண்டு நடந்து வந்து பிழையின்றி தவித்தால் அவர்கள் நல்லாட்சி செய்வார்கள். அதையும் மீறினால் குருட்சேத்திர யுத்தம் நடந்தே தீரும் என்று சொன்னான். அப்போது இந்த தருமருக்கு மனதிற்குள் ஒரே பூரிப்பு. அவரை அறியாமலும் அறியாமலும் ஒரு கம்பீரம் உற்சாகமும் அவனுக்குள் வந்தது. சகோதரர்களை நோக்கி சிரித்து கொண்டே நடந்தான். அவனுக்கு தர்மதேவதை புன்னகைத்தபடி குடைபிடித்து நடந்து கொண்டு உடன் வருவதாக கிருஷ்ணனுக்கு மட்டுமே தெரிந்ததாம். தர்மம் எங்கே வரும் என்பதல்ல, தருமனுக்கும் தர்ம தேவதை ஒருவர் குடைபிடித்து வருவாள் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் அதர்மத்தை கையில் எடுக்கின்ற போது தர்மம் நிச்சயம் வரும். அந்த தர்மம் என்றல்ல இன்றல்ல என்றைக்காவது அது ஜெயிக்கும் என்பதை இந்த கதையின் மூலமாக தெரிந்து கொண்டு நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.